அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் ஜென்ம ராசியில் சூரியனுடன் இணையக்கூடிய புதனின் அமைப்பு, இதன் காரணமாக எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகின்றது. ஏனென்றால் அஷ்டமத்தில் இருக்க போகின்ற பெரிய அளவுக்கு சிரமம் இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் வருவதால் சில தோஷங்கள் விலக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகின்றது. பிரியஸ்தானத்தில் சஞ்சரித்த புதன் ஜென்ம ராசியில் சூரியனுடன் இணைவதால் புதன் ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கின்றது. பல தடைகள் விலகும். அலட்சியம் இல்லாமல் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் ஜென்மத்தில் சஞ்சரித்திருக்கலாம். நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்றது. ஏனென்றால் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக கொண்டிருக்கும் புதன் மிக வலுவாக இல்லத்தில் நடத்தி கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய 7ஆம் பார்வை 7ஆம் இடமாக சப்தமஸ்தானத்தில் விழுவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகின்றது என்பதை உறுதிப்படுத்துகின்றார்கள். புதன் 27/1/2024 முதல் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகின்றார். அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரகமான இருக்கக்கூடிய புதன், இவர் புதன் இணைவு காரணமாக புதன் ஆதித்ய யோகமும் நிறைந்த ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகமும் உருவாகுது என்பதனை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒரே ராசியில் மகர ராசியில் சஞ்சரிப்பதை முழிவாகவும் தெளிவாகவும் எடுத்து காட்டுகின்றது. எனவேதான் புதன் ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் சரி, தீர்க்க முடியாத சஞ்சலங்கள் நிகழ்ந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலையும் புரிந்த செயல்பாடுகளையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக புதன் ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கின்றது. எனவேதான் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கின்றது. ஏனென்றால் பொதுவாகவே புதனை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார்கள். அவர் அறிவு மற்றும் வித்திக்கு அதிபதியாகவும் செயல்படுகின்றார். அப்படிப்பட்டவர் காலசக்கரத்தின் அடிப்படையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் புதனின் பார்வை நட்பு கிரகமாக சூரியன் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் ஏற்கின்றன. ஆனால் சூரியனின் பார்வை புதன் சமகிரகமாகவும் செயல்படுகிறார்கள். சுக்கிரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றார். புதனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களும் பார்க்கப்படுகின்றது. இதில் ராகு கேது பார்த்தீங்கன்னா புதனின் சமகிரகமாக பார்க்கின்றன. ஆனால் செவ்வாய் மற்றும் குரு பார்த்தீங்கன்னா பகை கிரகமாகவும் புதனை பார்க்கின்றன. அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி இருந்தாலும் சனியினுடைய பார்வை புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றார்கள். புதனுக்கு பகை கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் மட்டும்தான்.
சந்திரனுடைய பார்வையில பார்த்தீங்கன்னா புதன் நட்பாக இருக்கின்றாங்க. ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அப்படி அளவற்ற அறிவை வழங்குகின்றாரோ அதே போல சந்திரனும் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகின்றார். எனவே சந்திரனுடைய பார்வையில பார்த்தீங்கன்னா புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் புதனுடைய பார்வையில் சந்திரன் வந்து பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றாருங்க. எனவே சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசி அவருக்கு பகை வீடாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஆட்சி வீடாக மிதுன ராசியும் கன்னி ராசியும் பார்க்கப்படுகின்றது. உச்ச வீடாக கன்னி ராசியை இருக்கின்றது. நீச்ச வீடாக குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை பார்க்கப்படுகின்றன. எனவே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக அமைப்பு புதன் ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்றால் வாழ்வில் எப்பேற்பட்ட இன்னல்களும் சிக்கல்களும் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும். அது மட்டும் இல்லாமல் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சுபத்துவம் பாதையில் சஞ்சாரிக்கும் பொழுது 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. சுபத்துவம் பாதையிலும் சுபகிரக சேர்க்கையின் காரணமாகவும் இது போன்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். அதனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா பாவகிரக சேர்க்கையின் காரணமாக பார்த்தீங்கன்னா துவத்துவ பார்வைகள் நீங்கும் பொழுது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பார்த்தீங்கன்னா அமர்விதமான நன்மை நிறைந்து காணப்படுகின்ற வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகும். தற்பொழுது முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சாரிப்பதால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் சரி அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடும். ஏனென்றால் புதன் வந்து சாதகமற்ற இருந்தால் அவற்றை வந்து எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால்தான் புதன் கெட்டால் புத்தி கிட்டுவிடும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன் வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரிக்கும் பொழுது அபரிமிதமான நன்மை நிச்சயமாக கிட்டும் என்பதில் சந்தேகமே கிடையாது. விபரீத ராஜயோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறதுதான் இந்த புதன். அப்படிப்பட்டவர் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைகின்றிருப்பதால் அதிவிரைவான ஆளுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலோ அல்ல அஷ்டமத்திலோ அமரும் பொழுது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பதனை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றார்கள் புதன்கள். மேலும் குறிப்பாக தன்னுடைய சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியினுடைய ஆட்சி வீடான மகர ராசியில் தற்பொழுது இணைவதனால் பெரிய அளவுக்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உருவாகும். சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கின்றார். எனவே புதனின் அமைப்பு காரணமாக புதன் ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செயல்களிலும் சரி நல்ல முன்னேற்றம் நிறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகம் இல்லை என்பதையே தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றார்கள். புதனினுடைய அமைப்பு எப்படி இருக்க மகர ராசிக்காரர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் ஜென்ம ராசிக்கு வருவது அவ்வளவு சிறப்பானதான நல்ல அமைப்பு இல்லை என்றாலும் கூட அஷ்டமத்தில் இருப்பதை விட ஜென்மத்தில் வருவதனால் உங்களுடைய இல்லம் தேடி நல்ல பல சந்தர்ப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டாகும். ஏனென்றால் அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சாரிப்பதனால, அது மட்டுமில்லாமல் ராசியினுடைய அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றார். புதனுடைய பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் சரி, ராசியினுடைய அதிபதி சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இணைவதால் அவர் ஜென்ம ராசியில் அமர்வதன் காரணமாக பாதியில் நின்ற பணிகளை இந்த தருணத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுப நிகழ்வுகள் சார்ந்த பணிகளோ அல்லது புதிதாக கட்டிட பணிகளோ ஏதுவாக இருந்தாலும் சரி, பாதியில் நின்ற பணிகளை தொடர்ந்து செய்து அதில் வெற்றி பெறமாக முடிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைந்து காணப்படுங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு வேலை இல்லாதவர்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. உத்தியோக ரீதியாக எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல சில மாற்றங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக பல பிரச்சனைகள் சிக்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் சாதகமான முடிவுகள் கிட்டக்கூடிய ஒரு தருணமாக அமைகின்றது. மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகின்றது. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கின்றது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் சாதகமாகவும் அமைகின்றது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகின்றது. தொழில்துறை வியாபாரத்திலும் சரி, எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீக்கக்கூடிய வகையிலும் சரி நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்றது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் இருக்கின்ற நவகிரக சன்னதிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்கள் வாழ்வில் அதிகமாக கிடைக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.